வணக்கம். இன்றைக்கு ஜூலை மாதம் மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட முனைப்போக முனைப்போடு இருக்கின்ற தலித் தலைவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். இந்த இந்த காலகட்டத்தில் தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை சென்னையில் தலித் தலைவர்களை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சென்னையிலே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவி கொண்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், திமுக ஆட்சி பதவியேற்றதிலிருந்து படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகிறது. கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புகள், தலித் மக்கள் மீதான வன்முறைகள், எஸ்சி எஸ்டி மக்கள் பயன்படுத்துகின்ற குறிப்பாக வேங்கைவயல் போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக திமுக ஆட்சியில் நடந்து கொண்டு வருகின்றது. திமுக அரசு இதை கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், பரபரப்பா மக்கள் மத்தியிலே ஒரு சின்ன சிந்தனை இருக்கிறது என்றால், திமுக ஆட்சி வந்தாலே ரவுடிசம் துளிர் விட்டு முளைக்கும் ஆரம்பிச்சு விடும். இது இந்த மாதிரி ஒரு போக்கு இருக்குது மக்கள் மத்தியில. அந்த போக்கை உறுதிப்படுத்துகின்ற வழியில தான் சென்னை பெரம்பூர்ல தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை நிகழ்ந்துள்ளது. அவர் வீட்டின் அருகே காவல் நிலையம் உள்ளது, உதவி ஆணையாளர் அலுவலகம் உள்ளது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் ரவுண்டானா. அந்த ரவுண்டானாவை சுற்றி காவலர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அன்றைய தினம் காவலர்கள் அங்கே இல்லாதது கூட எங்களுக்கு மிகப்பெரிய காவல்துறை மேலே ஒரு சந்தேகம் வருகின்றது. இந்த படுகொலை ஏதோ ஆருத்ரா கோல்டு வழக்கு, அது இது ஏதோ ஒரு ரவுடி படுகொலையோடு ஒரு தலைவர் படுகொலையை சம்பந்தப்படுத்தி பேசுவது முற்றிலும் தவறானது. இது இந்த படுகொலை ஏன், எதற்கு என்பதை காவல்துறை உன்னிப்பாக கவனித்து உண்மையாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொலையாளிகள் கொலை செய்துவிட்டு, படுகொலை செய்துவிட்டு ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கின்ற ஒரு காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆவது இது புதிதாக இருக்கின்றது எங்களுக்கு. சாதாரணமாக படுகொலை நிகழ்த்தியவர்கள் அங்கங்கே கோர்ட்டில் தான் போய் சரண்டர் ஆவாங்க. இங்கே வந்து படுகொலை நிறுத்திவிட்டு நேரடியாக ஒரு காவல் நிலையத்துக்கு போகின்ற அளவுக்கு தைரியம் இருக்கிறது என்றால், இதுக்கு பின்னாடி செயல்பட்டது வழக்கறிஞர்கள் யார் யார், அரசு அரசியல்வாதிகள் யார் யார் என்ற ஒரு அச்சமும் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இன்றைக்கு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை நிகழ்ந்திருக்கின்றது. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை தலித் மக்கள் மத்தியிலே சென்னையிலே குறிப்பாக சொல்லக்கூடிய அளவுக்கு விரல் விட்டு கூட்டியாட அளவுக்கு ஒரு பெரிய தலைவர். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள், புரட்சி பாரதம், அதுக்கு அடுத்தபடியாக பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கின்றது. அதுவும் சென்னையில பொறுத்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்கு நிகர் ஆம்ஸ்ட்ராங் தான் என்ற அளவுக்கு இருந்து கொண்டு வருகிறார். அவருக்கே இது மாதிரி ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் மற்ற சாமானிய தலித் தலைவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அரசியலில் எந்த பக்கமும் சாராத எந்த அரசியல் கட்சியுடன் கூட்டு வைத்து பணம் வாங்காத ஒரு தலைவராக ஆம்ஸ்ட்ராங் தொடர்ந்து பயணித்து வருகிறார். இதுவே அரசியல் கட்சிகளுக்கு பெரிய அச்சத்தை கொடுத்து கொண்டு வருகிறது ஒவ்வொரு தேர்தலும். இன்னைக்கு அந்த அந்த பகுதி பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி, முதலமைச்சர் தொகுதி. முதலமைச்சர் தொகுதியிலே ஒரு தலித் தலைவர்கள், பிரபலமான தலித் தலைவர், முக்கியமான தலித் தலைவர், ஒரு ஆளுமையாக செயல்பட்ட தலித் தலைவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் முதல்வர் தொகுதியில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது என்பதை இந்த படுகொலை தான் சாட்சி. ஏன் என்று சொன்னால் காவல்துறை ஒரு பக்கம் கூறுகிறது, அவருக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த மாதிரி உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு நாங்கள் ரெண்டு மூணு முறை சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து செய்திகள் வருது. அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க ஏன் தவறுனீங்க? ஒரு வெறும் வந்து காவல்துறைக்கு போஸ்ட் ஆபீஸ் வேலை தானா? உனக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, கொஞ்சம் உஷாரா இருன்னு சொல்லிக்கிறது மட்டும்தான் காவல்துறையோட வேலையா? பாதுகாப்பு கொடுக்கறது வேலையா இல்லை? அவர் என்ன ஒரு தனி நபரா, சாதாரண நபரா? ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பது உங்களுக்கு தகவல் இருக்கிறது உளவுத்துறை மூலமாக. உளவுத்துறை மூலமாக தகவல் கொடுத்தேன் என்று சொல்கிறீர்கள். தகவல் கொடுத்து விட்டு மற்ற வேலையை பார்ப்பீர்களா அல்லது அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பீர்களா? இதெல்லாம் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்த படுகொலை என்பது சாதாரண படுகொலை இல்லை. இந்த படுகொலை பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குது என்றுதான் கருதுவோம். ஏன் என்று சொன்னால் முதல்வர் தொகுதியிலலாம் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு எந்த கட்சி தேர்தலில் நின்றாலும் பகுஜன் சமாஜ் கட்சியில் அங்கே நிற்கிறாங்களான்றதுதான் எல்லாரும் ஆர்வமா பார்ப்பாங்க. இன்றைக்கு அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ எந்த கட்சியோ எந்த கட்சிக்கும் அவர் சாராத எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணி அரசியல் படுத்தி தலித் மக்களை இன்றைக்கு அரசியல் படுத்தி யாருடன் கூட்டு வைக்க வேண்டாம் என்று நாம் அதிகாரத்தை பெறுவோம், நாம் மற்றவங்களுக்கு சீட்டு கொடுப்போம். நான் நம்ம வந்து அதிகாரத்தை கொடுக்குற இடத்துல சீட்டு கொடுக்குற இடத்துல இருப்போம், சீட்டு வாங்குற இடத்துல இருக்கக்கூடாது நாமன்ற மாதிரி தான் அவருடைய அரசியல் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கப்படும். அது தந்தை கன்சிராமோட அரசியல், தலைவர் கன்சிராமோட அவர் அரசியலை அவர் மையப்படுத்தி தான் இன்றைக்கு அரசியல் செய்து வருவது. அரசியல் கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய ஐடியாக தான் இருக்கிறது. எந்த கட்சியா இருந்தாலும் திமுகவோட கூட்டணி இல்லை அண்ணா திமுகவோட கூட்டணி இருக்கும். ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி வந்து ஆயிரம் ஓட்டு வாங்கினா கூட நாங்க தனியா தான் நிற்போம் இன்றைய வரைக்கும் யாரு கூடமே அவர் சேராத இருக்கிறது அது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. அவரு மற்றவங்களாம் மற்ற அரசியல் கட்சிகள்லாம் எல்லாரும் பேசுறாங்க, இது வந்து கொலையாளிகளை வந்து தீவிர விசாரணைப்படுத்தணும், சிபிஐ விசாரணை வேணும். சிபிஐ விசாரணை வேண்டும் என்றதுல மாற்று கருத்து இல்லை. சிபிஐ கண்டுபிடிக்க முடியாத கொலைகள்லாம் கூட நிறைய இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீ சிபிஐ விசாரணை விசாரிக்கிறியோ சிபிசிஐடி விசாரணை விசாரிக்கிறியோ, கொன்றவர்கள் சரண்டர் ஆனவர்கள் அல்ல. கொன்ற எப்பவுமே ஒரு கொலையில வந்து இது தவிர காவல்துறைக்கு தெரியும், மிகப்பெரிய ஆளை பிரபலமான ஆளை போட்டா சாவடிக்கிறவங்களாம் யாரும் கொலை பண்ணவங்க போக மாட்டாங்க, சும்மா இருக்கிற பசங்களை சரண்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வழக்குல நடந்திருக்குது. இதை வந்து ஒரு ரவுடி படுகொலையோட அதுக்காக தான் இது பழிக்கு பழின்ற மாதிரி காவல்துறை திசை திருப்புகிறது. இந்த திசை திருப்புகிற வேலையெல்லாம் வேணாம். உண்மையாக வந்து இந்த கொலைக்கு வந்து அரசியல் காரணங்களும் இருக்கக்கூடும் என்பது பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து தலித் தலைவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த கொலைக்கு அரசியல் பின்புலம் கட்டாயமாக இருக்க வேண்டும், இருக்கும், இல்லாத இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆக வந்து காவல்துறை வந்து ஒரு நல்ல விசாரணை, ஒரு முழு விசாரணையை செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்து கமிஷனரே மாத்தி இருக்கிறாங்க காவல்துறை. இன்னைக்கு கமிஷனரே காவல்துறை கரெக்டா இருந்தா ஏன் இன்னைக்கு கமிஷனரை மாத்துனீங்க? அவர் சரியான தகவல் கொடுக்கலன்ற மாதிரி பேச்சு அறி அறிவிச்சது. அவர் பேசுற பேட்டியிலெல்லாம் அவர் வந்து தவறுதலாக கொடுத்தாரு, அதனால தான் மாத்தினாங்கன்னு அரசல் புரசலாக பல்வேறு செய்திகள் வந்தாலும் திடீர்னு கமிஷனரை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அங்க ஒழுங்கா செயல்படலன்றது தெரிய வருது. ஆக இப்ப வந்துக்கிற கமிஷனர் ஆவது அவரும் சொல்லியிருக்கிறார், ரவுடிகளுக்கு அவருக்கே புரிந்த பாஷையில நாங்க பதில் கொடுப்போம், செய்வோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிக்கிறார். வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனா இந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை வழக்குல அந்த குற்றவாளிகள், சரணடைந்த குற்றவாளிகளை விசாரணை செய்து இவர்களுக்கு பணம் கொடுத்தது யார், தூண்டுதல் யார், இவர்களுக்கு பின்னணி எந்த வழக்கறிஞர் டீம் இருக்குது, எந்த அரசியல்வாதிகள் டீம் இருக்குது என்பதை காவல்துறை கட்டாயமாக பொதுமக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தியாக வேண்டும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது யாரோ நேரடியாக இன்றைக்கு சரண்டர் ஆனவங்களுக்கும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங்கும் அவர்களுக்குமான பிரச்சனை இல்லை. இது இது வேற ஏதோ காரணம் இருக்கிறது. கூலிப்படைகளை ஒழிக்க வேண்டும். காவல்துறை முழுமையாக கூலி ப கூலிப்படைகளை கட்டாயம் ஒழிக்க வேண்டும். அதற்கு என்னென்ன வேலையை அடிப்படையான வேலைகளை செய்ய வேண்டும். இது மாதிரி மீண்டும் வந்து தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் ஏதோ வந்து ரவுடி ப படுகொலையோட சம்பந்தப்பட்டு அதுக்கு பழி பழி என்பதை காவல்துறை பேசுவதை முதலில் நிறுத்திவிட்டு உண்மையான முழு விசாரணை செய்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு இவர்கள்தான் காரணம், இந்த பிரச்சனை தான் காரணம் என்பதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். விசாரிக்கும் வரை தலித் தலைவர்கள் வந்து போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருப்பார்கள். நிச்சயமாக காவல்துறை மீதும் தமிழக முதல்வர் மீதும் ஒரு நம்பிக்கை வைக்கின்றோம். நீங்கள் உண்மையாக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளியை தமிழகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எங்கள் கருத்து. மேலும் ஒரு செய்தியை கூடுதலாக சொல்ல விரும்புவது, தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்காக பாடுபட்டுகின்ற பாடுபடுகின்ற மக்கள், உழைக்கின்ற தலைவர்களுக்கு காவல்துறை வந்து அவர்களை கண்டெடுத்து அவர்கள் நிலை அறிந்து உண்மையான பாதுகாப்பு வழங்கிட ஆவண செய்ய வேண்டும். ஒவ்வொரு தலித் தலைவர்களுக்கும் அரசு மூலம் துப்பாக்கி வழங்குவதற்கு, அவர்களை பாதுகாத்துக் கொள்ள துப்பாக்கி வழங்குவதற்கு காவல்துறை ஒரு ஆலோசனை செய்து இதை சிறப்பாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பட்டியலின மக்கள் மீது வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகிறது. அந்த வன்கொடுமைகளுக்காக போராடுகின்ற தலைவர்கள் வெறும் பட்டியலின மக்கள் தலைவர்கள் தான். எல்லோரும் அரசியல் பேசுவார்கள். எல்லோரும் பட்டியலின மக்கள் யாராவது செத்தால் அவர்களுக்காக நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுப்பார்கள் வழி அவர்களுக்கு இறுதியாக வரை போராட மாட்டார்கள். போராடுகின்ற தலைவர்கள் தலித் தலைவர்கள் தான். அந்த தலித் தலைவர்கள், பட்டியலின தலைவர்களுக்கு அரசு மூலம் பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கை துப்பாக்கி வழங்க ஆவணம் செய்ய வேண்டும்.